ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, weight loss challenge day twenty seven தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை எடுத்தது, லாஸ்ட் திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் எந்திரிச்சு வந்த உடனே வெயிட்டை தான் செக் பண்ணேன். அறுபத்தி ஆறு புள்ளி நாலு இருக்குது. சூப்பர். இப்போ சண்டே வந்து அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு இருந்தது. ஸோ மண்டே வந்து அறுபத்தி ஆறு புள்ளி நாலு வந்திருக்கு. ஸோ சூப்பராகவே குறைஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நல்லா எக்ஸசைஸும் பண்ணணும், டயட் ஃபுட்டும் எடுத்துக்கிறணும். ஸோ அந்த மாதிரி ரெகுலராக நம்ம எடுத்தனால தான் இந்த அளவுக்காவது நமக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ காலையிலேயே நான் குளிச்சுட்டேங்க. எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு தான் கிச்சன் பக்கமே வந்தேன். பசங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு ஹஸ்பண்ட் வந்து ஆரஞ்சை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, உரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா கார்ன் இருந்தது. கேத்ரின் சிஸ்டர் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க வரும்போது ஒரு ரெண்டு கார்ன் எடுத்துகிட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் இந்த கொய்யாப்பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் நிறையா ஃப்ரூட்ஸ் இருந்தது. அப்போ எல்லாருக்குமே காலையில் ஃப்ரூட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். காலையில் எதுவுமே சமைக்கலை, ஃப்ரூட்ஸை வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. பசங்களுக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டு ஒரு மிக்சடாக ஒரு ஜூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட்டை நீங்கள் ஆரஞ்சு மட்டும் உரிச்சு வைங்க, மற்ற வாட்டர் மெலன் இருந்தது, அதுக்கப்புறமா அந்த பம்ப்ளிமாஸ் ஃப்ரூட் இருந்தது, அது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஜூஸ் மாதிரி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். எனக்கு நான் வந்து ஒரு கொய்யாப்பழத்தை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வீடியோவில் காமிக்கிறீங்கல்ல மூணு வேளை சாப்பிட்றது, அது மட்டும்தான் சாப்பிடுவீங்களா, இல்லை இடையில வேறு ஏதாவது சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது மட்டும்தாங்க சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டனால தான் ஒரு மாதத்தில் என்னால் மூணு கிலோ வந்து குறைக்க முடிஞ்சது. ஸோ அந்த வெயிட்டு விஷயத்தில் வந்து நம்ம யாரையுமே ஏமாற்ற முடியாது. ஏன்னா வெயிட் மிஷின் வந்து நம்மளை காட்டி கொடுத்துடும். நம்ம வேறு ஏதாவது கொஞ்சம் ஸ்வீட்டாகவோ எதுனாலும் நம்ம கேலரி அதிகமாக இருக்கிற மாதிரி சாப்பிட்டுட்டோன்னு வைங்களேன், வெயிட்டு குறையவே குறையாது. எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு இருந்தது பார்த்தீங்களா. அது வந்து ஏன் எனக்கு குறையாம இருந்ததுன்னா அந்த முறுக்கு பலகாரம் சாப்பிட்டது. ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டு வரும்போது கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா, அப் அந்த டைமுமே நான் டீட்டெயில்டாக அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன், இதனால தான் எனக்கு வெயிட்டு குறையாம இருக்குன்னு சொல்லிட்டு. மற்றபடி அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணேன், எதுவுமே ஸ்வீட்டெல்லாம் அதிகமாக எடுத்துக்கல. ஸோ உங்ககிட்ட என்ன காமிக்கிறேனோ அதுதான் நான் வந்து ரெகுலராக சாப்பிட்றேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நானும் முயற்சி பண்ணுறேன், என்னால் வெயிட்டை குறைக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே உங்களுக்கு அவங்க அப்புறம் சொல்லியிருந்தாங்க, வெயிட்டே எனக்கு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறையவே மாட்டேங்குதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு வந்து குறையாது. அதை வந்து நம்ம வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் டயட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா. இப்போ ஒரு டயட்டிஷியன்கிட்ட போனாலுமே அவங்க ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கான்னு தான் கேட்பாங்க. கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஃபுட் சார்ட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி ஃபுட் டயட் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெயிட்டை வந்து குறைக்க முடியுங்க. முடியாதுன்னு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லான பிளேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பனானா, அப்புறமா வாட்டர்மெலன், அப்புறம் இந்த பம்ப்ளி மாஸ் ஃப்ரூட், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் டேட்ஸு. ஸோ இது எல்லாத்தையும் மிக்சடாக ஒரு சாலட் மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எல்லா ஃப்ரூட்ஸையும் மிக்சடாக சாப்பிடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிட்டோம்னு வைங்களேன், நல்லா வயிறு ஃபில்லாக இருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து சீக்கிரமாகவே நமக்கு செரிமானம் ஆகிடும். அப்புறம் ஆதவுக்கும் நான் அந்த ஃப்ரூட்ஸை கொடுத்தேன். அவனுக்கு எனக்கு கொய்யா மட்டும் வேணும்னு கேட்டான். அதோட அவனுக்கு ஒரு கொய்யாவை வந்து கட் பண்ணி கொடுத்தேன். கொய்யாப்பழமுமே கேத்ரின் சிஸ்டர் வாங்கிட்டு வந்தது தான். லாஸ்ட் வீக் வந்திருந்தாங்க இல்லையா, இப்போ நிறைய ஹெல்த்தியாக ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறமா பசங்களுக்கு ஜூஸ் போடலான்னு வந்தாச்சு. நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு எல்லா ஃப்ரூட்ஸுமே எடுத்திருக்கேன். ஆரஞ்சு, வாட்டர்மெலன், அதுக்கப்புறமா அந்த பம்ப்ளி மாஸ். கொய்யாப்பழம் மட்டும் சேர்க்கலை, கொய்யாப்பழமும் வாழைப்பழமும். ஏன்னா அது வந்து நல்லா பியூரி மாதிரி ஆகிடும், நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஸோ அதுக்காக ஸோ இந்த இந்த ஜூஸுமே நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்தது. வாட்டர்மெலன் ஆட் பண்ணனால நல்லா ஸ்வீட்டாகவும் சூப்பராக இருந்தது. ஸோ அதை அப்படியே அவங்களுக்கும் ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டுக்கு அன்றைக்கி ஆஃபீஸ் இருந்தது. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணித்தா அப்படின்னு சொன்னாங்க. ரைஸ் வைக்கலை, அதுக்கு பதிலாக கோதுமை தோசை சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிவிட்டு மாவை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்ச மீன் குழம்பே இருந்தது. அதனால் நான் எதுவுமே பண்ணலை, தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு அந்த மீன் குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். மீன் குழம்பு இருந்தாலே போதுங்க, நம்ம வேறு எதுவுமே சமைக்க வேண்டாம். காலையில் மதியம் நைட்டுக்குன்னு வச்சு சமாளிச்சிடலாம். ஏன்னா சண்டே நான் நிறைய மீன் குழம்பு தானே வச்சுருந்தேன், லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. கேத்ரின் சிஸ்டருக்கும் நான் கொடுத்துட்டு மிச்சம் எங்கள் வீட்லேயுமே நிறையா இருந்தது. அதோட பசங்களுக்கு அந்த ஜூஸ் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டுக்கு அவங்களுக்கு ஃப்ரூட்ஸுமே கொடுத்துருந்தேன். நான் சாப்பிட்ருந்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்களுக்கு பிளேட்டு ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் கொடுத்தேன். சரி தோசை ஒரு ரெண்டு தோசை ஊற்றி கொடுப்போன்னு ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அவர் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு எனக்கு இதுக்கு மேலே வேண்டாம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டதே ஃபில்லிங்காக இருக்குது, நான் மதியம் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஒரு தோசை சுட்டுட்டு இருக்கையிலேயே அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சரி ஓகே மதியம் சுட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு தோசையோடு எடுத்து வச்சுட்டேன், பசங்களுக்கு ஊட்டி விட்டுக்கலான்னு. அப்புறம் அடுப்பில் வேக வச்ச காணும் நல்லா வந்து வெந்துடுச்சு. அதையும் எடுத்து பசங்களுக்கு கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்ருங்கடான்னு சொல்லிட்டு. ஸ்வீட் கார்னுமே ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இது இனிக்குதுல, நம்ம ஊர் சோளம்னா அந்த நாட்டு சோளமாக இருக்கும், அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது, ஸ்வீட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. அப்புறம் ஹஸ்பண்டும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ரொம்ப நாள் ஆகிடுச்சு அவங்களுமே ஆஃபீஸ் போய். ஏன்னா லாஸ்ட் டைம் இந்தியா போனது, அதுக்கப்புறம் திரும்ப அந்த கான்ஃபரன்ஸ் ஒரு இதுக்கு போனாங்க. சரி ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே வந்து ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துல கம்பல்சரியாக யூனிவர்சிட்டி போகணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு கிளாஸ் இருக்கிற நேரம் மட்டும் போய் கிளாஸ் எடுத்தால் போதும். மற்ற நேரம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியே பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, கொஞ்சம் ஃப்ரீயாகவே அவங்களுக்கு வந்து விடுவாங்க. ஏன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பார்க்குறனால இந்த மாதிரி ஃப்ரீயாக விடுறாங்க. ஏன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியுமே எவாலுவேட் பண்ணுவாங்க, அவங்கவுங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. அதனால் யாருமே வந்து இங்கே சும்மா இருக்க முடியாது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்ப்பாங்க அப்படின்றனால அவங்கள வந்து ரொம்ப இந்த டைமுக்கு வரணும் போகணும் அப்படின்ற மாதிரி இல்லை. ஆனால் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு கிளாஸ் எடுக்கும்போது கம்பல்சரியாக அது போயிடணும். அவங்க வந்து கிளாஸ் எடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால் மற்ற நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. அப்புறம் லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு வந்து வாழைப்பூ சிஸ்டர் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து ஏதாவது பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வாழைப்பூவை ரொம்ப நாள் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, அது கருப்பாயிடும் ஒரு மாதிரி. என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே கருத்து போயிடும். அதனால் வாங்கினோடனே அதை சமைச்சிடணும். அப்புறம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த அந்த தவசிக்கீரை இருந்தது, ரெண்டையும் போட்டு மிக்சடாக ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வாழைப்பூவை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாதி வாழைப்பூ தான் எடுத்தேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய வாழைப்பூவாக இருந்தது. ஃபுல்லாக வந்து சமைச்சோம்னா சாப்பிட முடியாது, வேஸ்ட்டாக தான் போகும். பாதி வாழைப்பூ பாதி தவசிக்கீரை வச்சு பண்ணலான்னு. எங்கள் அம்மா வந்து முருங்கைக்கீரை போட்டு பண்ணுவாங்க. முருங்கைக்கீரை வாழைப்பூ போட்டு தேங்காய்லாம் போட்டு பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த தவசிக்கீரையோட டேஸ்ட்டும் முருங்கைக்கீரையோட டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது, எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. நல்லா இருக்குது, கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த வாழைப்பூ பொரியலுக்கு நெத்திலி கருவாடு போட்டு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இலங்கையிலலாம் வந்து அப்படி தான் பண்ணுவாங்களாம். நல்லா நெத்திலி கருவாடை வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டு பூ வாழைப்பூ வெந்த உடனே இறக்கையில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி மிளகாய் பொடி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த கருவாடையும் போட்டு பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து அன்றைக்கி நெத்திலி கருவாடு இல்லைங்க, காலி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு மார்க்கெட் போகும்போது தான் வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நெத்திலி கருவாடு வாங்கி வாழைப்பூ போட்டு பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். வாங்கின உடனே நான் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த இந்த பேஸ்கெட்டுமே வந்து கேத்ரின் சிஸ்டர் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. அதோட கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லாயிருக்கு. போன வருஷமே எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, இந்த வருஷமும் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு. ரெண்டுமே வந்து எனக்கு கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் அதிக நேரம் கிச்சனில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கீரையை போடணும். ஏன்னா வாழைப்பூ கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து கீரையை வே வாழைப்பூவை வேக வச்சுட்டு தான் கீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த கீரையுமே டக்குன்னு வெந்துருங்க, ரொம்ப நேரம் மூடி போடணும்னு அவசியம் இல்லை. இறக்கையில் மட்டும் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதிரி வாழைப்பூ வச்சு பண்ணும்போது. இதுலேயுமே நம்ம நெத்திலி கருவாடு போடலாம், கீரை போட்டு பண்ணும்போது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா இந்த ப்ரானில் கூட கருவாடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட சேர்த்து பண்ணலாம். அப்புறமா அதை இறக்கி வச்சுட்டு மதியம் ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் காலையில் வச்சு அந்த கோதுமை மாவே இருந்தது, அதே வந்து தோசை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவே நைட்டுக்கும் எங்களுக்கு போதும், நிறையாவே இருந்தது. சிஸ்டருக்குமே நான் நிறையா வந்து கொடுத்து விட்டேன் அவங்களுக்குமே. ஸோ நல்லா திக்காக சூப்பராக இருந்தது. இந்த டைம் அம்மா மசாலா பொடி கொடுத்து விட்ருந்தாங்கல்ல, அதில் தான் வந்து இந்த மீன் குழம்பு வந்து வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா தான் நான் மிளகாய் பொடி மல்லிப்பொடி அரைச்சாலுமே எங்கள் அம்மா அரைச்சி கொடுக்குற மாதிரியான டேஸ்ட்டு எனக்கு வரவே வராதுங்க. அது என்னமோ தெரியல, அம்மா கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மைதானே என்னமோ. அப்புறம் ஹஸ்பண்டுக்கு தோசை ரெண்டு தோசை போதுன்ட்டாங்க. ஒரு தோசை சுட்டு கொடுத்து கொஞ்சம் கீரை குழம்புலாம் எடுத்து கொடுத்தேன். அப்புறம் இன்னொரு தோசை சுட்டு வந்து வச்சேன். இது என்னோடய லஞ்சுங்க. ஒரு கோதுமை தோசை லைட்டாக கரைஞ்சி போயிடுச்சு, அதோட அதனால் எடுத்துக்கிட்டேன், எதுக்கு வேஸ்ட் பண்ணேன்னு. அந்த மேலே உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கலாம். ஒரு தோசை, கொஞ்சம் கீரை, அப்புறம் கொஞ்சம் மீன். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லா வந்து வெயிட்டு குறையுங்க. சோறை வந்து கம்மியாக எடுத்துக்கிறணும், காய்கறிகளை நிறைய எடுத்துக்கணும், பழங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் நல்லா ப்ரோட்டீன் உள்ள பயறு வகைகள், முட்டை, சிக்கன். சிக்கன் வந்து ரொம்ப ஆயிலில் போட்டு பண்ணாமல் கொஞ்சம் வேக வச்சு உப்பு கறி அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கும் போது நமக்கு நல்லாவே வெயிட்டு குறையும். அது கூடயே நம்ம கண்டிப்பாக எக்ஸசைஸும் பண்ணணுங்க. அப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் தான் கிச்சனுக்குள்ளேயே வந்தேன். பாத்திரம்லாம் கிடந்தது, அதெல்லாம் விளக்கி போட்டுட்டு அப்புறமா நிறைய பயறு வகைகள் வந்து ஊற வச்சுருந்தேன். எல்லா பயிறு வகைகள்லையுமே ஒவ்வொரு கை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை தான் வந்து நைட்டுக்கு அவிச்சு டின்னராக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்குமே சேர்த்து அவங்களுக்குமே ஊற வச்சுருந்தேன். அவங்களும் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு கப்பு நிறையா எல்லா பயிறு வகைகளும் தான் நைட்டுக்கு டின்னரு. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வயிறு ஃபில்லாக இருக்குங்க. ஏன்னா அந்த பயிறு வகைகள் எல்லாமே நல்லா ஹை ப்ரோட்டீன் தானே. ஸோ ஏதாவது ஒரு வேளைக்கு இந்த மாதிரி பயிறு வகைகளும் எடுத்துக்கலாம். மொச்சப்பயிரெலாம் போட்டிருந்தேன். அப்புறம் உளுந்து, கருப்பு உளுந்து இருக்குது பாருங்கள், அதுவுமே போட்டிருந்தேன். உளுந்துமே எடுத்துக்கலாங்க, அதுவுமே ரொம்ப நல்லது. கொண்டக்கடலை, பச்சை பயிறு, அதுக்கப்புறமா காராமணி, இது எல்லாமே மிக்சடாக வந்து போட்டு சாப்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மூணு லிட்டர் நல்லா தண்ணி குடிப்பேங்க. ஸோ அன்றைக்கி வந்து நான் எந்த எக்ஸசைஸுமே பண்ண முடியல, ஏன்னா வீட்டு வேலையே கரெக்டாக இருந்தனால. வீட்டுக்குள்ளேயே நம்ம வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா, நடந்து நடந்து, அதுவே நமக்கு பாதி எக்ஸசைஸாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ, இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.